இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணன் அப்படின்ற பஸ்ஸை தான் ட்ரைவ் பண்ண போகிறோம். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா Anthiyur to Kovai, Kovai to Anthiyur ரூட்டில் போகிற ஒரு ரூட் பஸ்ஸு. இந்த பஸ் எடுத்துகிட்டு நம்ம வந்து பேசஞ்சர்ஸ் ஏற்றுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து பஸ்ஸை நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிடுவோம்.
ஏ.
ஏன்னா பேசஞ்சர்ஸ் வந்து அப்போ தான் நிம்மதியாக வந்து உட்காந்துட்டு வருவாங்க. இல்லைன்னா கப்படிக்கும். எப்போ கடைசியாக வாஷ் பண்ணுதுன்னு எனக்கே தெரில. பஸ்ஸு நீட்டாக இருந்துச்சுன்னா வர்ற பேசஞ்சர்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸை நீட்டாக வச்சுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நம்ம பஸ்லேயே தொடர்ந்து வருவாங்க. நம்ம பஸ்ஸுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் க்ரியேட் ஆகும். எப்படி? சரி, இப்போ வந்து பஸ்ஸை வந்து நம்ம ஃபுல்லாக செக் பண்ணிடலாம். பஸ்ஸோட ஃப்ரண்ட்டு நல்லா க்ளீனாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சைட்லேயும் நல்லா க்ளீனாக இருக்க மாதிரி தான் தெரியுது. டயரை செக் பண்ணிடுவோம். ஆனால் டயர்லலாம் அழுக்கு சரியாக போகிறதில்ல. டயரில் க்ளீனாக தான் இருக்குது. இந்த டயரு இந்த டயரும் நல்லா தான் க்ளீனாக போயிருக்குங்க. ஓகே, பேக்லேயும் நல்லா க்ளீனாக தான் இருக்குது. ஏன்னா இந்த ஆட்டோமேட்டிக்கில் வாஷ் பண்ணுறதுனால வந்து நமக்கு க்ளீனாக ஆக மாட்டேங்குதுங்க. நானும் அடிக்கடி வாஷ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் எல்லா டைமும் கரெக்டாக வாஷ் ஆகுறதில்ல. ஓகே, இப்போ எல்லாமே நமக்கு க்ளீனாக இருக்குது. நம்ம அப்படியே பஸ் எடுத்து கிளம்பலாம்.